ஒரு ஒரு வெறிநாய் போல் நான் இருக்கிறேன். வெறிநாய் யாரை பக்கத்தில் வந்து யார் பிரதர் சொல்லுவாங்க, அந்த நிலைமையில நான் நிற்கிறேன். ஆனாலும் என்னை அவர் பார்த்து பிரதரேன்னு சொல்லி சொல்லும்போது என் தலையில் சமட்டி எடுத்து அடித்தது போல கிடந்தது. நான் யோசனை பண்ணேன், சரி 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 இதுக்குள்ளே என்னமோ கிடக்குது அப்படின்னு சொல்லி தான் உடனே சொன்னேன். என் ரெண்டு சகோதரங்கள் இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொன்னேன், இன்னைக்கு எப்படியாவது சுவிசேஷத்து கூட்டத்துக்கு என்னை கொண்டு போயிருங்கடா சாமி அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். என்னால் நிற்க முடியாது. ரெண்டு பேரும் இப்படி பிடிச்சி கொண்டு போய் சேர்த்தாங்க.
ഭൂമിയിലെ ഏറ്റവും
அந்த இடத்துக்கு அன்னைக்கு போகும்போது அவங்க சொல்லிக் கொடுத்த வசனம் மத்தேயு சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். இந்த வார்த்தையை சொன்னாங்க. இதை நான் நல்லா கேட்டேன். ஆனால் எனக்கு யோசனை வந்துச்சு, வாரம் வாரம் அவங்க வருவாங்க, இனி வந்து இதுக்குள்ளே அல்லிலே சொல்லக்கூடாது, ஸ்தோத்திரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் அங்கேருந்து நான் இருந்த ஊர்லேருந்து தப்பிச்சு.